என்ன பழனி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம்னு சொன்ன, இப்ப அத செயற்குழு கூட்டமா மாத்திட்ட, அடுத்து இத புதைக்குழு கூட்டமா, சாரி பொதுக்குழு கூட்டம்னு மாத்த வேண்டியது தானே? இங்க பாரு பழனி, கட்சியின் விதிகளை பின்பற்றி தலைவனானது சரியா, இல்ல நீ தலைவனாவதற்கு ஏதுவா கட்சியின் விதிகளை மாத்தினது சரியா? இப்ப பரீட்சையில கேட்கப்படுற கேள்விக்கு தான் நாம பதில் எழுதணுமே தவிர நமக்கு தெரிஞ்ச பதில்களுக்கு ஏத்த மாதிரி கேள்வித்தாள மாத்தக்கூடாது. நீ ஏதாவது ஆகணும்னா எதை வேணும்னாலும் மாத்துவ, அப்படிதானே? ஆனா இப்ப பாரு, உன்னையவே மாத்தணும்னு முடிவெடுத்துட்டாங்க. இவ்வளவு நாசுக்கா ஒரு ஓட்டில் இருவர் தேர்வுன்னு ஒரு பிட்ட போட்டு அம்மாவுக்கு தான் நிரந்தர பொதுச் செயலாளர்னு உருக்கமா ஒரு உருட்டை உருட்டி உனக்கு நீயே பொதுச் செயலாளர்னு தம்பட்டம் அடிச்சுக்கிட்ட. இப்ப என்னடானா நீதிமன்றத்திலேயே நான் இன்னும் இணை ஒருங்கிணைப்பாளர் தான்னு உன்னையே சொல்ல வச்சாச்சு. அது மட்டுமா, இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியையும் ராஜினாமா பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கு கடிதத்தை வேற அனுப்பியாச்சு. அதை யாராவது எடுத்துக்கிட்டு வந்து நீதிபதி கிட்ட காட்டினா அவர் உன்னை பத்தி என்ன நினைப்பாரு?